வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியிருக்கிறது. நேற்று முன்தினம் தென்மேற்கு மற்றும் அதையொட்டியுள்ள மத்திய மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இது மேலும் நகர்ந்து மத்திய வங்கக்கடல் பகுதியில் நீடிக்கிறது. இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் இது மேலும் வலுவடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியிருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு நோக்கி நகர்ந்து மத்திய கிழக்கு வங்கக்கடலில் நாளை புயலாக மாற வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் கூறியுள்ளது. ரேமல் என பெயர் சூட்டப்பட்டுள்ள இந்த புயல் தொடர்ந்து வடக்கு நோக்கி நகர்ந்து வரும் இருபத்தி ஆறாம் தேதி வங்கதேசம் அருகே சாகர் தீவு மற்றும் கெபுபாரா இடையே கரையை கடக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.